இன்னைக்கு வெஸ்ட் இண்டீஸ், நாளைக்கு இந்தியாவாக கூட இருக்கலாம். BCCIக்கும் வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் போர்டோட நிலைமை நாளைக்கு வரலாம் அப்படின்னு சொன்னால் இப்போ யாரும் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஒரு 5 வருஷம் கழிச்சு நடந்தா ஒருவேளை ஆமால அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். அந்த மாதிரி ஒரு நிலைமை நம்ம BCCIக்கோ இந்திய கிரிக்கெட்டுக்கும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். Boys and girls and my dear buddies, எல்லாருக்கும் hi from Bala. So கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து இன்னைக்கு எவ்வளோ பெரிய வந்து ஒரு ஜாம்பவானாக இருக்குது. வேர்ல்டு கிரிக்கெட்லேயே வந்துட்டு ஒரு நம்பர் 1 ஸ்பாட்டை எப்படி பிடிச்சிருக்கு. அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் டு ICC ரெவன்யூவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 70% ரெவன்யூ ஒரே ஒரு கண்ட்ரி கொடுக்குது. இப்படின்ற இந்த சுச்சுவேஷனெல்லாம் தாண்டி T20யோட அந்த க்ரோத் அப்படிங்கிறது Test Cricket டை அழிச்சிருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக ஆமாம். அது மற்ற நாடுகளில் அழிச்சதை விட இந்தியாவில் இன்னுமே அதிகமாக அழிக்குதுங்கிறத நம்மளால் கண்கூட பார்க்க முடியுது. அப்போது வெளிநாடுகளில் நம்ம போய் முக்கியமாக ஆஸ்திரேலியாலேயோ இங்கிலாந்துலேயோ போய் விளாடும் போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு கிரிக்கெட் வரவேற்புங்கிறது சூப்பராக இருக்குது. நம்ம இந்தியா இங்கிலாந்து சீரீஸ் இப்போ விளையாடி முடிச்சாங்க சில மாதங்களுக்கு முன்னால். அப்போ அது இங்கிலாந்தில் நடந்தப்ப ஓவல் மைதானத்தில், லார்ட்ஸ் மைதானத்தில், நாட்டிங்கம்ல, பர்மிங்கம்லன்னு சொல்லி அந்தந்த ஊருக்குன்னு ஒரு அவங்க ஒரு 5 ஊரை செட் பண்ணிச்சு. இந்த 5 ஊரில் தான் எவன் வந்தாலும் விளாடணும்னு வச்சிருக்கிறாங்க. இதை தாண்டி எங்கள்கிட்ட வேற கிரவுண்டு கிடையாது. ஆனால் நம்ம ஊரில் பல அசோசியேஷன்ஸ், பல ஸ்டேட் கிரிக்கெட் போர்டு, அந்த ஒவ்வொரு போர்டும் அந்த ஒவ்வொரு அசோசியேஷனும் அவங்க ஊரில் இருக்கிற அந்த கிரவுண்டுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு BCCIட்ட சண்டை போடுறது. அப்புறம் சரி சரி இருங்க, இந்த வருஷம் உங்களுக்குலாம் ஓடி உங்களுக்கு T20, ஓ ரொம்ப நாள் ஆச்சா, இந்தாங்க உங்களுக்கு ஒரு டெஸ்ட் மேட்ச்னு ஒவ்வொரு ஊருக்கும் பிரித்து கொடுக்கணும், இல்லைன்னா அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர் இருக்குது. இப்போ நாடாக பார்க்கும்போது எவ்வளோ பெரிய நாடு, இதில் எத்தனை கிரிக்கெட் அசோசியேஷன் இருக்குது, எத்தனை ஸ்டேட்டு, எத்தனை சிட்டிஸ், எத்தனை கிரவுண்டு, இது எல்லாமே ஒரு பெரிய பிரச்சனை நம்முடைய இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் எவ்வளோ பேருக்கு இங்கே மேட்சஸ் நடக்குதுங்கிற அந்த பிரச்சனை வரும்போது அது டெஸ்டா, ஓடிஐயா, T20யா அப்படின்ற அந்த ஃபார்மெட்டில் தான் வந்து கடைசியாக நிற்கிது. எந்த ஃபார்மெட்டுக்கு அதிக நபர்கள் உள்ளே வந்து உட்காந்து பார்க்க ரெடியாக இருக்காங்கன்னா அது T20 தான். ஓடிஐ டெஸ்ட் ரெண்டு ஃபார்மெட்டுக்குமே விதவிதமான பிரச்சனைகள் வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்போ இன்னைக்கு வெஸ்ட் இண்டீஸ்ல இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? அவங்களுடைய பிளேயர்ஸே ஒழுங்கா விளையாடாம இருக்கிறாங்க. அந்த காலத்துல இருந்த பிரெயின் லாராவோ இல்லை அதுக்கு முன்னாடி இருந்த பிளேயர்ஸோ இல்லை அதுக்கப்புறம் அந்த ஒரு கிறிஸ் கெயில் பீரியட் வரைக்கும் இருந்த ஆட்கள் கூட இப்போ இல்லை. இருக்கிறவங்க எல்லாருமே T20 league பக்கம் போயிட்டாங்க. நமக்கு இப்போ குவாலிட்டி பிளேயர்ஸ் இருக்கிறாங்க, அந்த பிளேயர்ஸும் லீக் பக்கம் போறாங்க. வெஸ்ட் இண்டீஸ்ல லீகை ஒட்டியே போனனால நேஷ்னல் கிரிக்கெட்ல ஆடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமையும் அந்த ஒரு பிடிப்பு இல்லாமையும் போயிருச்சு. ஒரு தேசப்பற்றோட வாங்கினா நம்ம நாட்டுக்கு விளாடணுன்றான்ற இன்ட்ரெஸ்ட் ஒரு பயலுக்கு இல்லை. ஆனால் உலகம் முழுக்க சுற்றி விளாடுறதுக்கு ரெடியா இருக்கிறீங்க அப்படின்ற அந்த பிரச்சனையில தான் இன்னைக்கு வெஸ்ட் இண்டீஸ் நிற்கிது. அப்போ ரெண்டு வித்தியாசம் பிரித்து பார்த்தோம்னா இந்தியா போர்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய BCCI நல்லா காசு கொடுக்குது. அந்த காசு கொடுக்கறனால என்னதான் லீகுக்கு ஆடினாலும் இங்கே நேஷ்னல் டீமுக்கு ஆடுறதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் எல்லாமே இருக்குது. வெளிநாடுகளில் போய் எந்த லீக்லையும் ஆடக்கூடாதுன்னு ஒரு ரூலையும் இந்தியா போட்டு வச்சிருக்கு.
வெஸ்ட் இண்டீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா போர்டு கிட்ட இருந்து ஃபினான்ஷியலாக பெரிய சப்போர்ட் இல்லைங்கிற பிரச்சனை ஆங்காங்கே அப்பப்போ வந்துகிட்டே இருக்குது. ஸ்ரீலங்கா கிரிக்கெட் போர்டாகட்டும், வெஸ்ட் இண்டீஸ் ஆகட்டும், சின்ன சின்ன நாடுகள் நிறைய பேருக்கு வந்து அந்த பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்குது. அப்போ ஃபினான்ஷியல் பிரச்சனையும் இருக்குது, உள்ளே இருக்கிற பிளேயர்ஸ்க்கு அதனால் வந்து ஒரு பிடிப்பு இல்லாமல் போயிடுச்சு. எந்த நாடுகள்லையும் வேணாலும் போய் நீங்கள் விளையாடிக்கலான்ற ஒரு ரூலும் இருக்குது. அப்போது இதை ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா எங்கே ஒரு இடத்துல இந்தியாவும் திரும்ப வந்து சிக்கும் அப்படின்னா, இந்திய வீரர்களுக்கு இந்த நேஷ்னல் டீமில் விளாடுற இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது டெஸ்ட்லேயும் கிடையாது, ஓடிஐலையும் கிடையாது, வெறும் T20 தான் அப்படிங்கிற அந்த ஒரு புள்ளியில தான் நமக்கும் பிரச்சனை வந்து நிற்கும். நாளைக்கு வரக்கூடிய அடுத்தடுத்த வீரர்கள் அப்பா ஆடியன்ஸுங்க டெஸ்ட் பார்க்கலன்னு சொல்லிட்டு டெஸ்ட் ஃபார்மேட்டை ஸ்டாப் பண்ணிட்டு ஓடிஐ ஃபார்மேட்டை ஸ்டாப் பண்ணி வெறும் T20யை மட்டும் விளாட ஆரம்பிச்சா அப்போ எப்படிப்பட்ட பிளேயர்ஸ் அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ல க்ரோ ஆக ஆரம்பிப்பாங்க? வர்றவன் எல்லாம் மொத பால்லே சிக்ஸ் அடிக்கணும், இது அடிக்கணும், அது அடிக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கீபோர்டு கிளாஸ் கற்றுக்க போனீங்கன்னா அந்த கீபோர்டு சொல்லித்தரவர்கிட்ட நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே சார் இந்த பாட்டு சொல்லித்தாங்களே அந்த பாட்டு சொல்லித்தாங்கன்னா அதெல்லாம் சொல்லித்தர மாட்டார். சரிகமா பதனி சாம்பார் சிடிஎ பிஏஜிம்பார். ஸோ அந்த கிளாசிக்கல் வெஸ்டர்ன் நீங்கள் எங்கே போனாலும் அந்த அந்த 7 ஸ்வரத்தை முதல்ல கற்றுக்கிட்டு அப்புறம் கார்டை கற்றுக்கிட்டு எல்லாத்தையும் முடிச்சு நீங்கள் ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு சினிமா பாட்டுக்குள்ளேயே போக முடியுன்ற ஒரு இது இருக்குல்ல, அது இல்லாமல் போயிடும் நம்ம கிரிக்கெட்டில். அப்போ இன்னைக்கு 2025 ஒரு ஜாயின் பண்ணுற கிரிக்கெட் வீரர் 2041லயோ இல்லை 2035லயோ ஒரு 10லேருந்து 15 வருஷம் கழித்து விளாட வரும்போது ஒரு டெஸ்ட் ஃபார்மெட்டுங்கிறது அந்த பையனால் விளாட முடியுமா? அவனுடைய ப்ராக்டிஸில் அவனுக்கு டெஸ்ட் ஃபார்மெட்டு அதுக்கேற்ற மாதிரி ஃபார்மெட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களா? இந்த பிரச்சனைகளில் இந்தியா ஒரு 15-20 வருஷம் கழிச்சு வந்து நின்றுச்சுன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஒரு பெரிய ஜாம்பவானா அன்னைக்கு BCCI இல்லாமல் போவதற்கான எல்லா வாய்ப்புகளும் அமையும். அப்போது டெஸ்ட் ஓடிஐயை என்ன பண்ண போகிறோம்? இங்கே தான் திரும்ப கடைசியாக வந்து நம்ம நிற்கிறோம். இதை தான் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம். ICC மட்டும் கிடையாது, BCCI-லேருந்து ஆரம்பித்து எல்லா கிரிக்கெட் போர்டும் சேர்ந்து முடிவு பண்ண வேண்டிய விஷயம் இந்த டெஸ்ட் ஃபார்மெட்டை எப்படி சேவ் பண்ண போகிறோம். அது போதியா அது சேவ் பண்ணாமல் விட்டா அது எங்கேயோ போய் தொலையுது. T20க்கு கூட்டம் வருதா அதை மட்டும் பார்ப்போம்னு இப்படியே போனால் 2007 ஆரம்பித்த இந்த T20 ஃபார்மெட்டுங்கிறது 2005-7 அது T20 world cup வச்சு சொல்கிறேன். T20 world cup 2007 வந்த ஒரு விஷயம் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இருக்கும்? அப்போ இதுவும் போயிடும் நாளைக்கு. அப்போது உங்களுடைய அல்டிமேட்டான விஷயத்த சேவ் பண்ணணும். ஒரு டென்னிஸ்னா இன்னைக்கு வரைக்கும் அதுதான் ரூல். ஒரு ஃபுட்பால்னா இன்னைக்கு வரைக்கும் 90 நிமிஷம் மேட்ச் தான். 100 வருஷம் இல்லை, 200 வருஷம் இல்லை, 300 வருஷம் ஆனாலும் இது 90 நிமிஷம் மேட்ச் தான் அப்படின்னு அவன் வச்சிருக்கிறதுல ஏன் நம்ம கிரிக்கெட் இன்னைக்கு வரைக்கும் அதை ஃபோக்கஸ் பண்ணல? ஃபார்மெட்டுக்கு ஃபார்மெட் காலத்துக்கு ஏற்ற மாதிரி இப்படியே மாற்றிக்கிட்டே இருந்தோம்னா இந்த ஃபார்மெட் எங்கே போய் முடியும்? இந்த பிரச்சனை எங்கே போய் முடியும்? நாளைக்கு வெஸ்ட் இண்டீஸ் தவிக்கிற அந்த ஒரு இடத்துக்கு இந்தியாவும் வரலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது டெஸ்ட் ஃபார்மேட் எப்படி சேவ் பண்ண போகிறோம்? வரக்கூடிய எல்லா வீரர்களையும் T20யை தாண்டி 6-4 தாண்டி டிஃபென்ஸுங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஒரு ஸ்லோவாக கிரிக்கெட்டையும் விளையாட முடியுங்கிற விஷயத்தை என்ன பண்ண போகிறாங்க? டைமுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டே போக போகிறாங்களா? என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்திய கிரிக்கெட்டோட நிலைமை ஒரு 20 வருஷம் கழிச்சு எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் பாலா. Okay, bye.